aindhaviththaan ஆற்றல் அகல் விசும்புள்ளார் கோமான் இந்திரனே சாலும் கரி. aindhaviththaan ஆற்றல் அகல் விசும்புள்ளார் கோமான் இந்திரனே சாலும் கரி. பொருள்: ஐந்து புலன்களாகும் மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆசைகளை ஒழித்தவனுடைய வல்லமைக்கு வானுலகத்துள்ளாரின் தலைவனாகிய இந்திரனே போதுமான சான்றாவான். ஐந்து புலன்களாகும் ஆசைகளை ஒழித்தவனுடைய வல்லமைக்கு வானுலகத்துள்ளாரின் தலைவனாகிய இந்திரனே போதுமான சான்றாவான் என்று பொருள்படுகிறது. aindhaviththaan ஆற்றல் அகல் விசும்புள்ளார் கோமான் இந்திரனே சாலும் கரி என்ற பொருள்படுகிறது.